தர்பூசணி பழத்தை பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்களை நம்ம பாக்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த ஒரு பழம், அதுவும் வெயில் காலத்துக்கு ரொம்ப இதமான ஒரு பழம். தர்பூசணி மட்டும்தான் உடலுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. தர்பூசணியில இருக்கக்கூடிய விதையை வேண்டாம் அப்படின்னு தூக்கி எறிவோம். அந்த விதையிலும் நம்ம உடலுக்கு பல நன்மைகள் இருக்கு. தர்பூசணி பழத்தோட விதையில என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்கு, என்னென்ன பயன்கள் இருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். தர்பூசணி பழத்தின் விதைய வாணலியில வறுத்து அல்லது நீர்ல போட்டு கொதிக்க வைத்து குடித்தோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் மூலமா நம்மளுடைய உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்குது. அந்த வகையில தர்பூசணி பழத்தின் விதைகளின் மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தர்பூசணி விதைய ஒரு கையளவு எடுத்துட்டு அதை ஒரு லிட்டர் தண்ணியில சுமார் பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு காய்ச்சி வடிகட்டி மூன்று நாட்கள் தொடர்ந்து குடிச்சு வந்தோம் அப்படின்னா ரத்த சர்க்கரையின் அளவானது குறைந்து சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தப்படும். தர்பூசணியின் சாற்றை குடித்து வந்தோம் அப்படின்னா இதயம் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். சருமத்துல ஏற்படக்கூடிய சுருக்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் குணமாகும். வலிமையான மற்றும் அழகான தலைமுடியை பெற தர்பூசணி விதைகளை நீர்ல போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரணும். இது மூலமா தலைமுடி உதிர்வது, தலை அரிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகள் தடுக்கப்படும். இதன் மூலமா மனித உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமைப்படுத்தப்பட்டு உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் வைட்டமின்கள் அதிக அளவுல இருக்காதால உடல் நலத்தை மேம்படுத்தும். தர்பூசணி விதைகளை கொதிக்க வைத்த நீரை குடிக்கிறதால ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. அது மட்டும் இல்லாம எலும்புகளும் தசைகளும் வலிமையாகுது. தர்பூசணி பழத்தின் விதைகள்ல இருக்கக்கூடிய vitamin B complex, niacin, thiamine மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் மூலமா நரம்பு மண்டலம் சீரா இயங்கறதுக்கு உதவுது. தர்பூசணி விதைய நீர்ல போட்டு கொதிக்க வச்சு அதை குடிக்கும் போது நம்ம உடலுக்கு இவ்வளவு நன்மைகள் ஏற்படுது. இத நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. இந்த காணொளி பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கருத்து பெட்டியில பதிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.
Subscribe, subscribe, subscribe.